ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நற்பவி. வாங்க நம்ம இப்போது டேஸ்டியான வாயில் போட்டால் உடனே கரைகிற நெய் மைசூர் பாக்கு பண்ணலாம். அதுக்கு நம்ம இப்போது ஒரு கப்பு அளவு கடல மாவு எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு அதே கப்பில் ஒரு கப்பு அளவு நெய் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே கப்பில் அரை கப்பு அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெய்யும் எண்ணெயும் லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது இட்லி மாவு பதத்துக்கு ரெடி ஆகிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ நம்ம பாகு ரெடி பண்ணலாமா? அதுக்கு நம்ம ஒரு கப்பு அளவு மாவு எடுத்தோம். அதே கப்பில் ரெண்டு கப்பு அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அரை கப்பு அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த பாகு ஒரு கம்பி பதத்துக்கு வர்ற அளவுக்கு பாகு ரெடி பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாகு ரெடியான உடனே கரைச்சி வச்சிருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா மாவு வெந்து கொதிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பதத்தில் நம்ம மீதமுள்ள நெய்யை வந்து மாவில் ஊற்றி இன்னும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு மாவு நல்லா நெய்யோட மிக்ஸ் ஆகி திரண்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போதான் நம்மளுக்கு பதம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பிளேட்டில் நெய்யை வந்து தடவி அந்த மாவை இந்த பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு பிறகு நம்ம ஸ்லைஸ் பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்லைஸ் பண்ணுறப்போ நம்மளுக்கு சூப்பரான நெய் மைசூர் பாக்கு ரெடி ஆகிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தீபாவளிக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த நெய் மைசூர் பாக்கை ரெடி பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியான ஹெல் ஹெல்த்தியான நெய் மைசூர் பாக்கு ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.